வணக்கம் மக்களே. திமுகவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதிகளோட ரிவ்யூ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஐநூத்தி ஐந்து அறிக்கைகள்ல இதெல்லாம் முடிச்சிருக்காங்க, இதெல்லாம் முடிக்கல, இதெல்லாம் நிலுவையில் இருக்கு அப்படிங்கறத பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில முதல் முன்னூறு வாக்குறுதிகளோட நிலை என்ன அப்படிங்கறத ஆல்ரெடி பார்த்துட்டோம். நீங்க பார்க்காம இருந்தா வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அட் the same time அதோட கண்டினியூவேஷனா இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அறிக்கை முன்னூத்தி ஒண்ணுல இருந்து முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் இருக்கிறதுல எதெல்லாம் முடிக்கப்படவில்லை, இதெல்லாம் நிறைவேற்றப்பட்டது, இதெல்லாம் நிலுவையில் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பார்க்க போறோம். அட் the same time பட்ஜெட்ல இங்க நிறைவேற்றப்படவில்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில விஷயத்துக்கு வந்து அவங்க வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. பட் அதை நம்ம முடிக்கப்பட்டதுல சேர்த்த முடியாது. ஏன்னா அது இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அதை முடிக்கிறாங்களா முடிக்கலையான்னு பார்த்துட்டு தான் அதை மாத்த முடியும். சோ இப்போதைய வரைக்கும் எதெல்லாம் முடிச்சிருக்காங்களோ அதுதான் இந்த லிஸ்ட்ல இருக்கும். ஓகே, அடுத்த செட் ஆஃப் அறிக்கைகளை பார்த்துடலாமா?
அடுத்ததா அறிக்கை எண் முன்னூத்தி ஒண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பன்மடங்கு உயர்த்தப்பட்ட நகராட்சிகள் கடை வாடகைகள் மறு ஆய்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாநகராட்சி நகராட்சிகளுக்கு சொந்தமான கடைகளுக்கு அதிமுக அரசு வாடகை தொகையை அபரிமிதமாக பின் தேதியிட்டு உயர்த்தியுள்ளது. இதனால் பல தரப்பட்ட வணிகர்களும் இந்த கட்டண உயர்வை செலுத்த முடியாமல் அல்லல் படுகின்றனர். இவர்களுக்கு உரிய நிவாரணம் அளித்திடும் நோக்கில் முன்பு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அரசு செய்தது போல் அநியாய கட்டண உயர்வு உடனடியாக பரிசீலிக்கப்பட்டு புதிய கட்டண விகிதங்கள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வாடகைகள் குறைக்கப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் இருக்கு. அதே போல வாடகைகளை குறைக்கணும் அப்படிங்கிறது கோரிக்கைகள் நிறைய எழுந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால இதை அவங்க முடிக்கல அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் நம்ம சேர்த்தணும். ஸோ அறிக்கை முன்னூத்தி ஒன்னு இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி ரெண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, வணிகர் நல வாரியம் சீரமைக்கப்பட்டு உறுப்பினர் சேர்க்கை செம்மைப்படுத்தப்பட்டு திறம்பட செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சீரமைக்கப்பட்டது, புதுசா அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமிக்கிற வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி ரெண்டு சொன்னதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அறிக்கை முன்னூத்தி ரெண்டு செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்தலாம். அதுதான் அறிக்கை முன்னூத்தி மூணு என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசு சிறு தொழில் பட்டியலிலிருந்து நீக்கியுள்ள தீப்பெட்டி, பட்டாசு, மெழுகுவர்த்தி தயாரித்தல் உள்ளிட்ட இருபத்தோரு பொருட்களை மீண்டும் அப்பட்டியலில் சேர்க்க ஆவணம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அந்த பட்டியலில் திரும்ப சேர்த்தப்படலை அப்படிங்கறதான் தகவல் இருக்கு. அதே போல இது சேர்க்கப்பட்டதற்கான தகவல் எதுவுமே இல்லை. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி மூணு சொன்னபடி இன்னும் முடிக்கப்படவில்லை. ஸோ அதனால முடிக்கப்படவில்லைங்கிற லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாலு என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரை, தூத்துக்குடி, திருப்பூர், ஈரோடு ஆகிய நகரங்களில் வர்த்தக மேம்பாட்டை உறுதி செய்ய வர்த்தக மையங்கள் ட்ரேட் சென்டர்ஸ் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரேட் சென்டர் அமைக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் தகவல் இருக்கு. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி நாலும் இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி ஐந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நலிந்து வரும் உப்பு உற்பத்தி, வெள்ளி கொலுசு தயாரிப்பு, பித்தளை தொழில், வெள்ளி விளக்குகள் செய்யும் தொழில், பாத்திர தொழில் ஆகியவற்றை குடிசை தொழிலாக அறிவித்து அவை மேம்பட தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இன்னும் அதை வந்து குடிசை தொழிலாக அறிவிக்கப்படவில்லை அப்படிங்கிற தகவல் தான் இருக்கு. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி ஐந்தும் இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி ஆறு என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு அதிக அளவில் வேலை வழங்கி வரும் பட்டாசு திருத்தொழில் உரிய பாதுகாப்புடன் கூடிய குடிசை தொழிலாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஸோ அதனால இந்த அறிக்கையும் செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி ஏழு என்னன்னு பாத்தீங்கன்னா, இறக்குமதி செய்யப்பட்ட பட்டாசுகளின் விற்பனையை தமிழ்நாட்டில் தடை செய்ய தேவையான முயற்சிகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தடை செய்ய எந்த முயற்சியும் பண்ணல, ஆனா கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் தடை செய்யறதுக்கு எந்த முயற்சிகளும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி ஏழு இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி எட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் மற்றும் அரசு அலுவலர்கள் நலன். அதாவது மாநில அரசு ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு எண்பது வயது நிறைந்தவுடன் இருபது சதவீதம் உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. இதனை மாற்றி எழுபது வயது நிறையும் பொழுது பத்து சதவீதமும் எண்பது வயது நிறையும் பொழுது மேலும் பத்து சதவீதமும் ஓய்வூதியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஓய்வூதியம் அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் மாற்றி அமைக்கப்படவில்லை, இந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி வழங்கப்படவில்லை. இதுக்கான போராட்டங்களும் இருக்கு, கோரிக்கைகளும் இருக்கு. அதனால முன்னூத்தி எட்டாவது அறிக்கை இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி ஒன்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது புதிய ஓய்வூதிய திட்டம் கைவிடப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி சொல்லி தான் ஓட்டு வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி போராட்டத்துல இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனா இன்னும் புதிய ஓய்வூதிய திட்டம் தான் இருக்கு, பழைய ஓய்வூதிய திட்டம் இன்னும் கொண்டு வரப்படவில்லை. இதுக்கு போராட்டங்கள் தமிழ்நாட்டுல நடக்கிறது நமக்கே தெரியும். அந்த சேம் டைம் கவர்மெண்ட் இதுக்கு எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கிற மாதிரியான ஒரு நிலையிலுமே இல்லாத மாதிரி தான் தெரியுது. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா அடுத்த வருஷம் மிகப்பெரிய லெவல்ல திமுக அரசுக்கு இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கூடிய சீக்கிரம் ஸ்டெப்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே முன்னூத்தி ஒன்பதாவது அறிக்கை இன்னும் முடிக்கப்படவில்லை, அதனால முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தரலாம். ஓகே, அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி பத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு அலுவலர்களின் பணி தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாநில நிர்வாக தீர்ப்பாயமும் தலைமைச் செயலர், துறை செயலர், துறை தலைவர் தலைமையிலான கூட்டு ஆலோசனை குழுக்களும் மீண்டும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூட்டு ஆலோசனை குழுக்கள் பற்றி எந்த ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் எதுவுமே இல்லை. ஸோ அதனால இது இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் கொண்டு போய் சேர்த்துவோம். ஸோ அறிக்கை முன்னூத்தி பத்து இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். ஓகே, அடுத்தது அறிக்கை முன்னூத்தி பதினொன்னு, சம வேலைக்கு சம ஊதியம். அதாவது ரூபாய் எட்டாயிரம் அடிப்படை ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என அதிமுக ஆட்சியில் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். அத்தகைய இருபதாயிரம் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை ஏற்று கழக ஆட்சி அவர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு வழங்குவது போல் காலமுறை ஊதியம் வழங்கும். ஆசிரியர் பணிக்காலத்தில் உயர்கல்வி கற்று பட்டம் பெறும் ஆசிரியர்களுக்கு கழக ஆட்சியில் அறிஞர் அண்ணா அவர்கள் அறிவித்து வழங்கி வந்த ஊக்கத்தொகை அதிமுக அரசினால் நீக்கப்பட்டுவிட்டது. இந்த ஊக்கத்தொகை மீண்டும் தொடர்ந்து வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பட் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கறத கொண்டு வரணும் அப்படிங்கிறது இன்னமும் தொடர்ந்து கோரிக்கையா தான் எழுந்துகிட்டு இருக்கு. இன்னும் அதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கப்படவில்லை அரசாங்க தரப்புல. சோ அதனால இந்த அறிக்கை முன்னூத்தி பதினொன்னும் இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் நம்ம சேர்த்தணும். ஆசிரியர் நலன் ரிலேட்டட்ல நிறைய விஷயங்கள் இன்னும் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிறது இந்த அறிக்கையெல்லாம் பார்த்தா தெரியுது. சோ அறிக்கை முன்னூத்தி பதினொன்னு இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி பன்னெண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு நிவாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராடிய ஆசிரியர்கள் மீது செவன்டீன் பி பிரிவின் கீழ் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் காரணமாக ஏற்பட்ட ஊதிய உயர்வு மற்றும் பணி உயர்வு முரண்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வதற்கு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு ஆசிரியர்களுக்கு பாதிப்பிலிருந்து விரைவில் நிவாரணம் கிடைத்திட ஆவணம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி எந்த ஒரு குழுவும் அமைச்சு அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் இருக்கு. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி பன்னெண்டும் இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம கொண்டு போய் சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை முன்னூத்தி பதிமூணு என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்கன்வாடி மற்றும் சத்துணவு ஊழியர்கள் பணி நியமன கோரிக்கை. அதாவது தமிழகத்தில் பணியாற்றும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி காலமுறை ஊதியம் வழங்கப்படும், அவர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமும் பணிக்கொடையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க அரசு பணியாளர்களாக மாற்றப்படவில்லை அப்படிங்கிற தகவல் இருக்கனால அறிக்கை முன்னூத்தி பதிமூணு இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி பதினாலு என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் பணிக்காலத்தில் இருந்தால் அவர்களது குடும்பத்தினருக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் குடும்ப நல நிதி ரூபாய் மூணு லட்சம் என்பது ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது உயர்த்தி வழங்குறதுக்கான தகவல் எதுவும் இல்லை. ஆனா பத்திரிகை துறையில வந்து அஞ்சு லட்சமா உயர்த்தி வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. பட் இது வந்து ஆசிரியர்களுக்கான விஷயத்துல மாத்தி கொடுத்திருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கொடுக்கப்பட்டதா எந்த தகவல்களும் இல்லை. இப்போதைக்கு முன்னூத்தி பதினாலு அப்படிங்கிற அறிக்கை முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் சேர்த்துறோம். அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி பதினஞ்சு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக அரசினால் பழிவாங்கும் நோக்கத்தில் வேலை நீக்கம் செய்யப்பட்ட மக்கள் நல பணியாளர்கள் இயற்கை எய்திருந்தால் அவர்களது வாரிசுக்கு அரசு வேலை வழங்குவதோடு குடும்ப நிவாரண நிதியாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்கள் பணியாளர்களுக்கு மீண்டும் பணி திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்பட்டிருக்கு. பட் ஆனா எதுவும் அந்த வேலை வாய்ப்புகள், அதாவது அவங்களோட வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாம இழப்பீடாக ஐந்து லட்சம் ரூபாய் அப்படிங்கிறது வழங்குறதுக்கான தகவல்கள் எதுவும் இல்லை. அதாவது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற தகவல் தான் இருக்கு. இதற்கான போராட்டங்களும் மக்கள் நல பணியாளர்கள் போராட்டங்கள் செய்யற மாதிரியான தகவல்கள் தான் இருக்கு. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி பதினைந்து இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி பதினாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, பள்ளி கல்வித்துறையில் பகுதி நேர பணியாளர்களாக பணிபுரிந்து நிரந்தரமாக்கப்பட்ட தொழிற்கல்வி ஆசிரியர்கள் உள்பட அனைவருக்கும் ஐம்பது விழுக்காடு பகுதி நேர பணிக்காலத்தை ஓய்வூதியம் நிர்ணயிப்பதற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் தகவல் இருக்கு. ஸோ அறிக்கை முன்னூத்தி பதினாறும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி பதினேழு என்னன்னு பாத்தீங்கன்னா, கதர் கிராம தொழில் வாரிய தொழிலாளர்கள், சுகாதாரத்துறையில் பணியமர்த்தப்பட்ட கொசு ஒழிப்பு பரிசோதகர்கள், வேளாண்மை விதை சுத்திகரிப்பு நிலைய தொழிலாளர்கள் போன்றோரின் பணி மற்றும் ஊதியம் தொடர்பான கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு உரிய முறையில் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற தகவல் தான் இருக்கு. ஸோ அறிக்கை முன்னூத்தி பதினேழும் இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். ஸோ நான் முடிக்கப்படவில்லைன்னு சொல்ற விஷயங்கள் ஏதாவது முடிக்கப்பட்டிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, அதை என்னங்கிறத மறுபரிசீலனை நாம செய்வோம். அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி பதினெட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசு பணியாளர்களுக்கான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் குடும்ப மருத்துவ செலவு வரம்பை உயர்த்துவதுடன் அறுவை சிகிச்சைக்கு மட்டுமின்றி தனியார் மருத்துவமனையில் உள்ள நோயாளியாக சேர்ந்து சிகிச்சை பெறும் அனைத்து வகையான மருத்துவ செலவினங்களும் அடங்கும் வகையில் அரசு ஊழியர்களுக்கான புதிய மருத்துவ காப்பீட்டு திட்டம் மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ அறிக்கை முன்னூத்தி பதினெட்டு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். ஓகே, அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி பத்தொன்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயில் பணியாளர்கள் ஓய்வூதியம், அதாவது கோயில்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு கோயில்களின் நிதியிலிருந்து வழங்கப்படும் ஓய்வூதியம் ஐயாயிரம் ரூபாய் என்பதை உயர்த்தி வழங்குவது குறித்தும் அவர்களுக்கு பொங்கல் போனஸ் வழங்குவது குறித்தும் ஆய்வு மேற்கொள்ளப்படும் அப்படின்றது சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துல இதை நிறைவேற்றிருக்காங்க. அதாவது போனஸ்ங்கிறது ஆயிரம் ரூபா அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. அதே போல ஓய்வூதியங்கிறது உயர்த்தி கொடுக்கறதா தகவல்கள் இருக்கு. ஸோ அறிக்கை முன்னூத்தி பத்தொன்பது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபது திருநங்கையர் நலன். அதாவது தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை ஈட்ட இயலாத திருநங்கையருக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாய் என்பது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி இருபது அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, திருநங்கையரின் தேவைக்கேற்ப குடிசை மாற்று வாரியம் வாயிலாக வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் இவங்களுக்கு வீடு அப்படிங்கிறது கட்டித்தரப்படுகிறது. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ரெண்டு முதியோர் நலன். அதாவது திமுக ஆட்சி காலத்தில் அனைத்து முதியோருக்கும் வழங்கப்பட்ட உதவித்தொகை அதிமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்டு விட்டது. திமுக ஆட்சி அமைந்தவுடன் தகுதியுள்ள முதியோர் அனைவருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படும். இத்திட்டத்தில் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உதவித்தொகையை அஞ்சல் துறை மூலமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆயிரத்தி இருநூறு ரூபா அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது அவங்க சொன்னபடியே ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கலனாலும் ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ரெண்டு முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபத்தி மூணு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்பட்டு ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் வழங்க உரிய திட்டம் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்படும். மாவட்டந்தோறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அரசு துறை, தனியார் நிறுவனங்கள் ஆகியவற்றை இணைத்து இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. மாவட்டந்தோறும் முதியோர் இல்லம் அப்படிங்கிறது இன்னும் கொண்டு வரப்படவில்லை. இந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிறத உயர்நீதிமன்றம் உத்தரவே போட்டிருக்கு அரசாங்கத்துக்கு. ஸோ அதற்கான இன்னும் ஸ்டெப்ஸ் எதுவுமே கவர்மெண்ட் எடுக்கல அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபத்தி நாலு என்னன்னு பாத்தீங்கன்னா, அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து பெரிய சிறிய கோயில்களிலும் மூத்த குடிமக்களுக்கு காலையிலும் மாலையிலும் ஒரு மணி நேரம் தனி வரிசையில் தரிசனம் செய்ய வசதிகள் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லா கோயில்களிலும் ஏற்படுத்தல. ஸோ இது வந்து எல்லா கோயில்களிலும் ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடத்துல மட்டும் இது செயல்படுத்தப்பட்டுள்ளது. பட் அது வந்து எல்லா இடத்துலையும் செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி நாலு இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நாம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபத்தஞ்சு என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் தேவையான நவீன வசதிகள் கொண்ட முதியோர் வார்டுகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் கொண்டு வரப்படவில்லை. ஆனா ஒரு சில மருத்துவமனைகள்ல இருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். பட் அனைத்திலும் கொண்டு வருவோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அது கொண்டு வரப்படவில்லை அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தஞ்சு இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஆறு குழந்தைகள் நலன் பொறுத்தது. அதாவது தமிழகத்தில் சிறார்கள், சிறுமிகள் மற்றும் கை குழந்தைகளை கடத்தி செல்வது அதிகரித்து வருகிறது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டங்களை மீறி இந்த கடத்தல்கள் நடைபெறுகின்றன. இந்த சமூக அவலத்தை முடிவு கட்டவும் இந்த செயலில் ஈடுபடுவோருக்கு கடுமையான தண்டனை வழங்குவதற்கும் குழந்தைகள் கடத்தல் சட்டம் ஒன்று நிறைவேற்றப்படும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.
புதுசா ஒரு தண்டனை சட்டம் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்ன மாதிரி புதுசா எந்த ஒரு தண்டனை சட்டமும் வந்து நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிறது தான் தகவல் இருக்கு. ஸோ அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஆறு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் இருக்கு. ஸோ அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஆறு நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஏழு, பிறக்கும் போதே ஊட்டச்சத்து குறைவினால் பாதிக்கப்படும் குழந்தைகளுக்கு சத்தான உணவு வழங்கிட குழந்தைகள் நல பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். இதன் மூலம் ஊட்டச்சத்து நிறைந்த உணவு வகைகள் கொண்ட உணவு கூடை திட்டம் ஃபுட் பேஸ்கெட் ஸ்கீம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபுட் பேஸ்கெட் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கான எந்த ஒரு தகவலும் இல்லை. ஸோ இந்த ஃபுட் பேஸ்கெட் ஸ்கீம்ங்கிறது உண்மையாலுமே நல்ல ஒரு திட்டம், உணவு கூடை திட்டம் அப்படிங்கிறது. இதை வந்து அரசாங்கம் கூடிய சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோள். ஆல்ரெடி இந்த மாதிரி செயல்பாட்டில் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதைய வரைக்கும் முன்னூத்தி இருபத்தி ஏழாவது அறிக்கை அப்படிங்கிறது செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் இருக்கு. இன்னும் குழந்தைகள் பாதுகாப்புக்காக இந்த பர்டிகுலர் ஃபுட் பேஸ்கெட் ஸ்கீம் அப்படிங்கிறது குழந்தைகள் நலனுக்காக கொண்டு வரப்படவில்லை. அதர் திங்ஸ்ல இருக்கு. அதாவது அதர் நோய்கள் இருக்கும் உங்களுக்கு வந்து இந்த ஃபுட் பேஸ்கெட் அப்படிங்கிற மாதிரியான திங்ஸ் வாலண்டியர்ஸ் மூலமா ஹெல்ப் பண்றது அப்படிங்கறதெல்லாம் இருக்கு. பட் இவங்களுக்கு இன்னும் கொண்டு வரப்படவில்லை அப்படிங்கிற தகவல் தான் இருக்கு. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஏழு முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி இருபத்தி எட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண் சிசு படுகொலை தடுக்க கடுமையான சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு பெண் சிசு கொலை முற்றிலும் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுசா எந்த ஒரு கடுமையான சட்டங்களும் கொண்டு வரல அப்படிங்கிறது தான் தகவல் இருக்கு. பட் ஆல்ரெடி இருக்கிற சட்டங்கள் தான் இருக்கு அப்படிங்கிறது தான் தகவல் இருக்கு. ஸோ அறிக்கை முன்னூத்தி இருபத்தி எட்டு இன்னும் செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஒன்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, குழந்தை தொழிலாளர் தடை சட்டம் கட்டாயமாக கண்டிப்புடன் அமல்படுத்தப்பட்டு குழந்தைகள் கல்வி முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு வந்து நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்க. அதாவது குழந்தை தொழிலாளர்கள் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுல கான்சென்ட்ரேஷனோட நிறைய ரெய்ட்ஸ் அந்த மாதிரி தொழிற்சாலைகள் எல்லாம் போறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல கடுமையான சட்டங்கள், கடுமையான வழிமுறைகள்லாம் பயன்படுத்தப்படுது. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிறதுல சொல்லலாம். ஏன்னா இது வழி வழியா எல்லா ஆட்சியிலையும் பண்றதுதான், இவங்களும் வந்து அது ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி இருபத்தி ஒன்பது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி முப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம். அதாவது தமிழகத்தில் தற்போது அரசு உதவித்தொகை பெற்று வரும் அறுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள், ஆதரவற்றோர் மகளிர், கைம்பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், திருமணமாகாத ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், அகதிகளாக தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை தமிழர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகள் உள்பட முப்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் என்பது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூறா உயர்த்தி வழங்கல, ஆயிரத்தி இருநூறா உயர்த்தி வழங்குறாங்க. ஸோ அறிக்கை முன்னூத்தி முப்பது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். உயர்த்தி வழங்குறாங்க, ஆனா சொன்னபடி ஆயிரத்தி ஐநூறுன்னு கொடுக்கல, ஆயிரத்தி இருநூறுன்னு வழங்கப்படுது. அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பது முடிக்கப்பட்ட லிஸ்ட்ல நம்ம கொண்டு போய் சேர்த்தலாம். அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐநூறு இடங்களில் கலைஞர் உணவகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்தவித வருவாயும் இன்றி ஒரு வேளை உணவுக்கும் வழியின்றி தவிக்கும் ஏழை மக்களுக்கு மிக குறைந்த விலையில் உணவு வழங்கிட வேண்டும் என்ற நோக்கில் கலைஞர் உணவகம் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். முதல் கட்டமாக கலைஞர் உணவகம் தமிழகம் முழுவதும் ஐநூறு இடங்களில் அமைக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அம்மா உணவகம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு, அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு இடையில சொல்லியிருந்தாங்க. அண்ட் then அதுல நிறைய சிக்கல்களும் இருக்கு அப்படிங்கறதும் சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க புதுசா ஐநூறு கலைஞர் உணவகம் அப்படிங்கிறத கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த முப்பது முன்னூத்தி முப்பத்தி ஒன்னாவது அறிக்கையில. பட் அந்த மாதிரி கொண்டு வரப்படவில்லை அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு இன்னும் செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக அரசு அண்மையில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு அளித்துள்ளது. ஆனால் இது தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள குழு பத்து சதவீதம் அளவு இடஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று பரிந்துரைத்தது. இதில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு இந்த சலுகை மறுக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று மாணவர்களுக்கு மீதமுள்ள இரண்டு புள்ளி அஞ்சு சதவீதத்தை தனி ஒதுக்கீடாக வழங்குவது அவசியம். கழக அரசு அமைந்தவுடன் இது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் மருத்துவ படிப்புல ஒதுக்கி இருக்கிறத பத்து பர்சன்டேஜா மாத்துவோம், அதுல இருக்க ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இருந்து வரவங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி மூணு, இரவு நேரங்களில் சாலையோரங்களில் உறங்கும் மக்களுக்கு உதவிடும் வகையில் இரவு நேர காப்பிடங்கள் நைட் ஷெல்டர் ஹவுசஸ் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி மூணு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் போய் சேரும். புதுசா எந்த ஒரு நைட் ஷெல்டர்ஸும் அமைக்கல அப்படிங்கிறது தான் தகவல் இருக்கு. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி மூணு இன்னும் முடிக்கப்படவில்லை. அடுத்தது அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி நாலு, திமுக ஆட்சி காலத்தில் முன்பு மாணவர்களுக்கு சாதி சான்றிதழ் அவரவர் படிக்கும் பள்ளிக்கூடங்களிலேயே வழங்கப்பட்டன. தற்போது இந்த பணி நடைபெறவில்லை. பள்ளிக்கூடங்களிலேயே மாணவர்களுக்கு ஜாதி மற்றும் வருமான சான்றிதழ் வழங்கும் முறை மீண்டும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது இன்னும் செயல்படுத்தப்படல. பள்ளிக்கூடத்துல சாதி சான்றிதழ் நம்மளால வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் இன்னும் தொடர்ந்து இருக்கு. ஸோ அதனால முன்னூத்தி முப்பத்தி நாலாவது அறிக்கை முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி முப்பத்தஞ்சு, சமூகத்தில் வலியோர்களால் எளியோருக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கட்ட பஞ்சாயத்து, கந்துவட்டி மற்றும் சாதிவரி கொலைகள் போன்ற நிகழ்வுகளால் பொதுமக்கள் மிகவும் நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த நிலை போக்குவதற்கு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் உள்துறை செயலர், சட்டத்துறை செயலர், மூத்த காவல்துறை பெண் அதிகாரி, மூத்த பத்திரிகை ஆசிரியர், அரசு சாரா அமைப்பினர் கொண்ட உயர்குழு அமைத்து உரிய ஆலோசனைகள் பெற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான குழுக்கள் அமைச்சு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கு தகவல் இல்லை. அது மட்டும் இல்லாமல் லா அண்ட் ஆர்டர் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் தான் இருக்கு. அந்த சேம் டைம் எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து அடிதடி இந்த மாதிரியான நியூஸஸ் தான் அடிக்கடி நம்ம கேள்விப்படுறோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால இந்த அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது செயல்படுத்தணும். இப்போதைய வரை இந்த முன்னூத்தி முப்பத்தி அஞ்சாவது அறிக்கை செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் இருக்கு. முன்னூத்தி முப்பத்தி அஞ்சாவது அறிக்கை சொன்னபடி என்ன செய்யல. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தஞ்சு முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்துடலாம். அடுத்த அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஆறு இடஒதுக்கீடு பற்றியது. அதாவது தமிழகத்தில் உள்ள பல்வேறு சமுதாய மக்கள் சாதி பெயர் மாற்றம், உள் ஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றனர். சமூக நீதிக்கான போர் முழக்கத்தோடு உருவான திமுக தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஆகியோர் வழி நின்று அனைவரின் நலனையும் பாதுகாக்க தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி தக்க நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா அப்படிங்கறத பத்தின தகவல் எதுவும் இல்லை. கோரிக்கைகளான நிறைய எழுந்த வண்ணமே தான் இருக்கு. அந்த கோரிக்கைகளுக்கு நடவடிக்கைகள் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற தகவல்கள் இல்ல. சோ அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஆறு நம்ம முடிக்கல அப்படிங்கிற லிஸ்ட்லயும் சேர்த்த முடியாது, முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற லிஸ்ட்லயும் சேர்த்த முடியாது. அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஆறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற மூணாவது கேட்டகரியில நம்ம சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஏழு பத்திரிகையாளர் நலன் பொறுத்தது. அதாவது பத்திரிகையாளர் உள்ளிட்ட ஊடகத்துறையினருக்கு புதிய ஊதிய விகிதத்தை நிர்ணயம் செய்வதற்கென மும்பை உயர்நீதிமன்ற நீதியரசர் மஜித்தியா அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஒரு குழு அமைக்கப்பட்டு அக்குழு தனது பரிந்துரைகளை அரசுக்கு அளித்தது. பல மாநிலங்களில் மஜித்தியா குழுவின் பரிந்துரைகள் ஏற்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட நிலையில் தமிழகத்தில் மட்டும் இன்னும் புதிய ஊதிய விகிதம் வழங்கப்படவில்லை. ஸோ அதனால அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. குழுக்கள் அமைக்கப்பட்டு அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல மஜித்தியா குழுவின் பரிந்துரைகள் ஏற்கப்பட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. ஸோ அதனால் அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நாம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி எட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, முந்தைய திமுக ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு நடைமுறையில் உள்ள பத்திரிகையாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தில் குறைபாடுகள் சரி செய்யப்பட்டு மீண்டும் சிறப்பானதாக மாற்றி அமைக்கப்பட்டு அவர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படுகிறது அப்படிங்கிற தகவல் இருக்கு. அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, பணியின் போது பாதிக்கப்படும் பத்திரிகையாளர்களுக்கும் சேதமுற்ற உபகரணங்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல உரிய நிவாரணங்கள் வழங்கப்படுகிறது. ஸோ இவங்க அதை அப்ளை பண்றது மூலமா அந்த நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பது, மறைவெய்திடும் பத்திரிகையாளர் குடும்ப நிவாரண நிதியாக ஐந்து லட்சம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடியே நம்ம சொன்னோம். ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கு அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது அப்படிங்கிறது ஆசிரியர்கள் பத்தி நம்ம பார்க்கும்போது அந்த அறிக்கையிலே சொன்னோம். ஸோ இது முன்னூத்தி நாற்பதாவது அறிக்கை அப்படிங்கிறது செயல்பாட்டில் இருக்கு. அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. ஸோ அறிக்கை முன்னூத்தி நாற்பது அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரை, திருச்சி, கோவை, சேலம், நெல்லை போன்ற முக்கிய நகரங்களில் பத்திரிகையாளர்களுக்கு குடியிருப்பு மனைகள் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல வீட்டு மனைகள் வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல சில இடத்துல வந்து வீட்டு மனைன்னு கொடுத்த பட்டாக்கள் வந்து திரும்ப ரத்து செய்யப்பட்டது. அதனால அதுல இருக்க இஷ்யூஸ் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இந்த இடத்துல வீட்டு மனைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு, கடந்த ஐந்து ஆண்டு காலத்தில் பத்திரிகையாளர்கள் மீது பழிவாங்கும் நோக்கத்தில் போடப்பட்ட அவதூறு வழக்குகள் அனைத்தும் திரும்ப பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த இடத்துல வழக்குகள் விவரம் அப்படிங்கிறது அரசு கேட்டறிந்தது. அதாவது அரசு வந்து எவ்வளவு யார் யார் மேல என்ன வழக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான லிஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. அது தள்ளுபடி பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கு எந்த தகவலும் இல்லை. ஒருவேளை தள்ளுபடி பண்றதுனால தான் பத்திரிகையாளர்கள் டிஎம்கேக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்களா என்னவோன்னு தெரியல. பட் பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட்டர்ஸா இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த இடத்துல அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டுல சொன்னது மாதிரி பத்திரிகையாளர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் தள்ளுபடி பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற எந்த ஒரு தகவலும் இல்லாதனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது மூணாவது கேட்டகரி, தகவல் இல்லை அப்படிங்கிற மாதிரி மூணாவது கேட்டகரியில் நம்ம கொண்டு போய் சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி மூணு என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் நல்வாழ்வு பொறுத்தது. அதாவது கொரோனாவால் உயிரிழந்தோருக்கு இழப்பீடு. கொரோனா நோய் தொற்று தீவிரமாக இருந்த நேரத்தில் பணியில் இருந்தபோது கொரோனா தொற்று தாக்கி உயிரிழந்த மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள், நகராட்சி மற்றும் அரசு அலுவலர்கள், காவலர்கள் போன்ற முன்கள பணியாளர்களின் குடும்பத்தாருக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல கொரோனாவால் உயிரிழந்தோருக்கு உரிய இழப்பீடு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது, அப்பவே கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி நாலு என்னன்னு பாத்தீங்கன்னா, மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட்டு சிடி ஸ்கேன் வசதி உள்ளிட்ட நவீன பரிசோதனை கூடங்கள், புற்றுநோய் சிகிச்சை பிரிவு, குழந்தையின்மை சிகிச்சை பிரிவு, உயிர்காக்கும் உயர் சிகிச்சை பிரிவு ஆகியவை தொடங்கப்படுவதுடன் சிறுநீரக பாதிப்புக்குள்ளான நோயாளிகளுக்கு ரத்தம் சுத்திகரிக்கவும் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு குறைந்த செலவில் ரத்த மாற்று சிகிச்சை அளிக்கவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான நிதி அப்படிங்கிறது ஒதுக்கீடு செய்யப்படுது. ஸோ அதனால இதை செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். ஸோ அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி நாலு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தஞ்சு, தொழிலாளர்கள் மிக அதிக அளவில் வசிக்கும் திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் தொழிலாளர் வைப்பு நிதி இஎஸ்ஐ மருத்துவமனைகள் இல்லை. எனவே மத்திய அரசை வலியுறுத்தி ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் இஎஸ்ஐ மருத்துவமனைகள் அமைக்க ஆவணம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல திருப்பூர்ல இஎஸ்ஐ அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கு மத்திய அரசை வலியுறுத்தி. ஸோ அதே போல ஈரோட்லையும் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த இடத்துல திருப்பூர்ல இஎஸ்ஐ கொண்டு வரப்பட்டதுனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம கொண்டு போய் சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஆறு, தமிழ்நாடு பிசியோதெரபி கவுன்சில் முழுமையாக செயல்பட நடவடிக்கை எடுப்பதுடன் அனைத்து வட்ட மருத்துவமனைகளிலும் இயன்முறை மருத்துவ பிரிவு அதாவது பிசியோதெரபி தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான மணி அப்படிங்கிறது ஒதுக்கீடு செய்யப்பட்டது, பிசியோதெரபி கவுன்சில் அப்படிங்கிறது செயல்படுது. ஸோ அதனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஏழு, ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு பயன்படும் வகையில் உருவாக்கப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்ற உயிர்காக்கும் உயர் சிகிச்சைக்கான கலைஞர் காப்பீட்டு திட்டமும் வருமுன் காப்போம் திட்டமும் அதிமுக ஆட்சியில் பயனாளிகளுக்கு உரிய வகையில் பயனளிக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டு பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. எனவே இவ்விரண்டு திட்டங்களும் மீண்டும் முறைப்படுத்தப்பட்டு உயிர்கொல்லி நோய்களாக மாரடைப்பு, புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு போன்ற நோய்களும் இலவச சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சாலை விபத்துகளுக்கும் கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் உடனடி மருத்துவ வசதி கிடைத்திட ஏற்பாடுகள் செய்யப்படும். இத்திட்டத்தின் கீழ் மருத்துவ வசதி பெறுவோரின் நோய் மற்றும் மருத்துவ விவரங்கள் முறையாக பதிவு செய்யப்பட்டு ஸ்மார்ட் கார்டு வடிவில் வழங்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. இதுக்கு முன்னாடி அது வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற பேர்ல இருந்துச்சு. ஸோ இந்த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற திட்டத்துல இதெல்லாம் செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறதுனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி எட்டு, புதிய உயர் சிறப்பு மருத்துவமனைகள் அதாவது கோவை, நெல்லை, திருச்சி மற்றும் கிருஷ்ணகிரியில் மாநில அரசின் நிதியிலிருந்து புதிய உயர் சிறப்பு மருத்துவமனைகள் கட்டப்பட்டு மூன்றாண்டுக்குள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இவங்க சொன்ன இந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து புதுசா அரசு மருத்துவமனை அப்படிங்கிறது எதுவும் கொண்டு வரப்பட்டதா தகவல் இல்லை. அது மாதிரி கொண்டு வரப்பட்டு மூன்று ஆண்டுகளில் திறப்போம் அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் திறந்ததுக்கான எந்த ஒரு தகவல்களும் இல்லை. அதனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி எட்டு முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்திடலாம். அடுத்தது அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது, கிராம மக்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்க அதிக அளவில் நடமாடும் மருத்துவமனைகள் தொடங்கப்படும். மேலும் தற்போது செயல்பட்டு வரும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தின் கீழ் இயங்கி வரும் ஆம்புலன்ஸ் வாகனங்களின் எண்ணிக்கையை முதல் கட்டமாக இரண்டாயிரம் அளவிற்கு அதிகப்படுத்தி மக்கள் பயன்படுத்த தக்க வகையில் ஓர் ஒன்றியத்திற்கு குறைந்தது ஆறு என்ற எண்ணிக்கையில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டாயிரம் அப்படிங்கிற கவுண்ட்டை உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரம் அப்படிங்கிற கவுண்ட்டுக்கு வரல. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இப்போதைக்கு ஆயிரத்தி முந்நூறு பிளஸ் இருக்கிறதா தான் தகவல் இருக்கு. ஸோ அதை ரெண்டாயிரமா ஆக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் ஆக்குவாங்களா என்னன்னு தெரியல. எனிவே இன்னும் ரெண்டாயிரமாக ஆக்கப்படாததுனால அறிக்கை முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம கொண்டு போய் சேர்த்தலாம். அடுத்ததா அறிக்கை முன்னூத்தி ஐம்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, மாவட்ட நெடுஞ்சாலைகளில் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு ஒன்று வீதம் அவசர சிகிச்சை மருத்துவமனை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி அவசர சிகிச்சை மருத்துவமனை அப்படிங்கிறது ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒன்றுன்னு இன்னும் அமைக்கல. சில இடங்கள்ல இருக்கு அவசர சிகிச்சை மருத்துவமனை அப்படிங்கிறதுலாம் இருக்கு. பட் இந்த மாதிரி சொன்ன மாதிரி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் தொடர்ந்து இருக்கு. சோ அதனால முன்னூத்தி ஐம்பதாவது அறிக்கை இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் நம்ம சேர்த்த முடியும். சோ அறிக்கை முன்னூத்தி ஐம்பது இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம்.
ஓகே மக்களே, இந்த முதல் முன்னூத்தி ஐம்பது அறிக்கையில எத்தனை பர்சன்டேஜ் முடிச்சிருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ் முடிக்கல, எத்தனை பர்சன்டேஜ் நிலுவையில் இருக்குன்றத பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் முதல் முன்னூத்தி ஐம்பது அறிக்கைகள்ல நூத்தி ஐம்பது அறிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில் இருக்கு. அதோட பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சம்திங் பர்சன்டேஜ். அந்த சேம் டைம் அடுத்ததான் நிறைவேற்றப்படவில்லையில ஒரு நூத்தி நாற்பத்தி எட்டு அறிக்கைகள் இருக்கு. அதோட பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சம்திங் இருக்கு. அதே சமயத்துல நிலுவையில் இருக்குது, அதாவது முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது, வலியுறுத்தப்படுகிறது அப்படிங்கிற கேட்டகரியில ஒரு ஐம்பத்தி ரெண்டு அறிக்கைகள் இருக்கு. அதோட பர்சன்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாலு புள்ளி எட்டு சம்திங் அப்படிங்கிறது இருக்கு. நியர்லி பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. இதுதான் இப்போதைய முதல் முன்னூத்தி ஐம்பது அறிக்கைகளோட நிலை. அடுத்த செட் ஆஃப் வீடியோஸா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கிற பிரச்சனைகளை பத்தி பேசலாம்னு இருக்கோம். உங்க தொகுதியில ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனைகள் பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.